ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது பாடல் மயில் மீது வருக என வேண்டிப் பாடியது. தலைவலி மருத்தீடு காமாலை சோகசுரம் விழிவலி வரல் சூளை காயா சுவாசம் வெகு தலமிகு விஷப்பாகம் மாயா விகார பின் அணுகாதே அணுகாதே. தலைமிசை அதற்கான போரோடு கூறியது பரிகரியனவர்காது கோளாறு போலும் என் சரியும் வயதுக்கேது தாரீரென சொல்லும் விதியாதே விதியாதே. உலைவர விருப்பாக நீல் காவின் வாசமலர் வகை வகை எடுத்தே தொடாமாலிகாபரணம் உனதடியினில் சூடவே நாடும் மாதவர்கள் இருபாதம் இருபாதம். புலமது தரித்தே வினாவோடு பாடி அருள் வழிபட எனக்கே தயாவோடு தாள் உதவ உரகமது எடுத்தார் மேகார மீதின் மிசை வரவேணும் வரவேணும். அலைக்கடல் அடைத்தே மகா கோர ராவணனை மணிமுடி துணி தாவியே ஆன ஜானகி அடலுடன் அழைத்தே கொள் மாயோனை மாமனெனும் மருகோனே மருகோனே. அருகினை முடுத்தோனை ஆதாரமானவனை மழுவுரை பிடித்தோனை மாகாளி நாணமுன் அவைதனில் நடித்தோனை மாதாதையே என வருவோனே வருவோனே. பலகலை பிடித்தோது பாவாணர் நாவிலூர் இருசரண விஸ்தார வேலாயுதா உயர்சை பரன்மிசை குரப்பாவை தோல் மேவ மோகமு மணவாலா மணவாலா. பதும வயலில் போக மீதே வராள்கள் துயர் வருபுணல் பொருக்காறு காவேரி சூழவள் பழனி வரு கற்பூர கோலாகலா அமர் பெருமாளே பெருமாளே. உலமது தரித்தே வினாவோடு பாடியருள் வழிபட எனக்கே தயாவோடு தாள் உதவ உரகமது எடுத்தாரும் மேகார மீதின் மீது வரவேணும் வரவேணும். பதும வயலில் பூக மீதே வராள்கள் துயில் வருபுணல் பெருக்காறு காவேரி சூழவள் பழனி வரு கற்பூர கோலா கலா அமர பெருமாளே பெருமாளே பெருமாளே.
பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். அலைக்கடலை உடைய கடலில் அணை கட்டி சென்று மிகவும் கொடியவனான ராவணனை ரத்ன கிரீடங்களை உடைய தலைகளை அறுத்து வீழ்த்தி தனது ஆருயிரான சீதாதேவியை சிறை மீட்டு அழைத்து கொண்டு வந்த திருமாலை மாமா என அழைக்கும் மருகரே, அருகம்புல்லை சூடி உள்ளவரும் உலகங்களுக்கும் உயிர்களுக்கும் ஆதாரமாக இருப்பவரும் மழுமானை தரித்தவரும் மாகாளி தேவி நாணத்தை அடையுமாறு சிற்சபையில் ஆனந்த அற்புத கூத்தாடுகின்ற சிவபெருமானை சிறப்புடைய தந்தையே என்று அழைக்கும் திருப்புதல்வரே, பல பல நூல்களை படித்ததன் பயனாக உமது திரு அருட்புகழை ஓதுகின்ற புலவர்களது நாவில் உறையும் இரண்டு திருவடிகளை உடையவரே, விசாலமான புலமையை உடையவரே, வேலாயுதரே, குரவ மகளான வள்ளி பிராட்டியின் தோள்களை புணர அன்பு கொள்ளும் மணவாளரே, தாமரை மலர்களோடு வயல்களில் வளர்ந்துள்ள பாக்கு மரங்களின் மீது வரால்கள் பாய்ந்து தூங்கும்படியாக நீர் பெருக்கெடுத்து ஓடிவரும் காவேரி நதி சூழ வளம் பெற்றுள்ள பழனிமலை மீது எழுந்தருளியுள்ள பெருமையில் மிக்கவரே, தலைவலி, மருந்துகளால் வரும் தோஷம், காமாலை என்னும் நோய், சோகை, ஜுரம், வெப்பு நோய், கண்ணோய், வறட்சி, சூளை நோய், சுவாச காசம், அதிக நீர் கோத்தல், கொடிய விஷ நோய்கள், காம விகாரத்தால் வரும் நோய்கள் அடியேனை வந்து அணுகாமல் இருக்கவும் உலகத்தில் அந்நோய்க்குரிய பெயர்களையும் வகைகளையும் வைத்தியரிடம் கூறி இவற்றை நீக்கி வைக்க வேண்டும் என்று எண்ணும் பொழுது அவர்கள் தமது மருத்துவ செருக்கால் காது கேளாதது போல் நடித்து, தளர்கின்ற வயதை தளராவண்ணம் செய்கிறேன், என்ன பொருள் தருவீர் என்று கேட்கும்படி அடியேனை விதிக்கா வண்ணம் அன்புடன் நந்தவனத்திற்கு சென்று மனமிகுந்த மலர்களை வகை வகையாக எடுத்து தொடர்ந்த ஆபரணம் போல் மாலையாக தொடுத்து உனது திருவடியில் சூடும் மா தவர்களின் திருநெறியை தொண்டாக கொண்ட பெரிய தவசிகளுடைய இரு பாதங்களை அடியேனுக்கு உள்ளத்தில் தரித்து துதித்து பாடி அடியேன் திருவருள் நெறியில் நிற்கவும் அடியேனுக்கு கருணையுடன் தமது திருவடியை தந்தருளவும் பாம்பை எடுத்து ஆடுகின்ற மயில் மீது எழுந்தருளி வருவீராக என பிரார்த்தித்து பாடுகிறார் அருணகிரிநாதர். உடம்பு எடுத்ததின் பயன் உடம்பிற்குள் உறையும் உத்தமனை அறிவதே. உடம்பு நோயின்றி இருக்க வேண்டியதும் அவசியமே. ஆதலால் நோய் வராமல் இருக்க பவரோக வைத்தியநாதரிடம் முறையிடுகின்றார் அருணகிரிநாதர். நோய்வாய்ப்பட்டவர்கள் இந்த பாசுரத்தை பக்தியுடன் ஓதி திருநீறு தரிக்க நோய் நிவர்த்தியாகும், சுபம் உண்டாகும். இந்து தத்துவமாகிய மயில் பிராணவாயுவாகிய பாம்பை மிதித்து ஆடுகிறது என்பது தத்துவ பொருளாகும். ஸ்ரீராமர் பலவித எண்ண அலைகளை வைராகியம் என்ற அணை கட்டி காமக்ரோதமாகிய அசுரர்களை அழித்தனர். இதை இங்கு குறிப்பிட்டுள்ளார். சிவபெருமானை பக்தியுடன் மலரால் அர்ச்சித்தால் இனி பிறவாத நிலையாகிய சிவகதியை அடைவர். திருமால் மருகரே, சிவகுமாரரே, புலவர் நாவில் உறையும் பொற்பாதரே, வேலாயுதரே, வள்ளி மணவாளரே, பழனி ஆண்டவரே, நோயற்ற வாழ்வையும் அடியார் பக்தியையும் தந்து அருள் வழிபடவும் திருவடியை அடியேனுக்கு அருளவும் மயில் மீது வந்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் உடல் துன்பங்கள் நோய்கள் வராமல் இருக்க அடியார் பெருமக்கள் நடுவில் இருந்து தொண்டு புரிந்து சத்சங்கத்தில் இருந்து பக்தியுடன் வைராகியத்துடன் முருகப்பெருமானின் புகழை திருப்புகழை பாடி பாமாலை பூமாலை சமர்ப்பித்து அர்ச்சித்து அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.